ஒரு விஷயம் மிக தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதை அவர்கள் மிக நன்றாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை நாட்கள்ல இந்த நாட்டில் எல்லாமே கட்சி, அரசியல் கட்சி தான், ஓட்டுரிமைக்காக இருக்கக்கூடிய கட்சி அஞ்சு தான் இயக்கம், அஞ்சே அஞ்சு தான் அந்த நாட்டில் இயக்கமாக இருந்தது. ஒன்று காங்கிரஸ் பேர் இயக்கம். அவங்களோட நோக்கம் அந்த நாட்டுக்கு விடுதலை வாங்குறது. அதுக்காக ஒரு இயக்கம் நடத்துனாங்க. வெள்ளைக்காரன்ட்டேருந்து சுதந்திரம் வாங்கணும், ஒரு நல்ல வலிமையான ஒரு நாட்டை உருவாக்கணும், அந்த நாடை உலகத்தின் மிகச்சிறந்த நாடாக மாற்றணும், இப்படியெல்லாம் கொள்கை வச்சு அவங்க ஒரு இயக்கம் நடத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு அத்தோடு அது அரசியல் கட்சி ஆயிடுச்சு, இயக்கம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க இயக்கத்தோட கொள்கையை அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வேற லட்சியம் கிடையாது. அதுக்கப்புறம் அது ஒரு சராசரி political party. Congress stand as a political party from movement. ரெண்டாவது முஸ்லீம் லீக் பேர் இயக்கம். ஒரு நாள் முன்னாடி பாகிஸ்தான் வாங்கிட்டு அவன் கிளம்பிட்டான். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் கூட இஸ்லாமியர்களின் உரிமைக்காக, சிறுபான்மையினர் உரிமைக்காக நடத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தானே தவிர அது இயக்கம் கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய Muslim League it is not a movement. And third one is a communist movement. Communist movement இருக்கு, அதற்கான தேவைகள் இன்றைக்கு வெகுவாக குறைந்து விட்டது. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கத்தைனா குறைஞ்சபட்ச சம்பளம் நம்ம நிர்ணயிச்சதுலேருந்து ஆரம்பிச்சு நிறைய இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்க போனஸை ஷேரெல்லாம் கொடுக்குறாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட நோக்கம் அதுதானே, தொழிலாளிகளும் முதலாளிகளாக வேண்டும், ஒரு உரிமையை பெற வேண்டும். இதெல்லாம் பல்வேறு வடிவங்கள் இன்னைக்கு வந்தோன்னா அதற்கான தேவை வெகுவாக குறைந்து விட்டது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவா இயக்கம். இந்துத்துவா இயக்கத்துக்கு நிறைய இருக்கு. அவங்க ஏற்கனவே ராமர் கோயில் வரைக்கும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட பாரதம் அவன் ஆப்கானிஸ்தான்லேருந்து ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் ஒன்றுபட்ட பாரதம் உருவாக்குனா இஸ்லாமியர் மெஜாரிட்டி ஆயிடுவான். அது அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு, பங்களாதேஷ் எல்லாத்தையும் சேர்த்தா அது முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரியாக மாறி போயிடும். ஆனால் அவன் ஒரு லட்சியம் வச்சிருக்கான், அகண்ட பாரதம்னு ஒரு லட்சியம் வச்சிருக்கான். ஹிந்தியை ஒரு ஒற்றை மொழியாக்குறது, சமஸ்கிருதம் இந்தியை ஒற்றை மொழியாக்குறது, இந்த மாதிரி நிறைய கொள்கை இருக்கு. அவங்க சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அவங்க கொள்கைகள் சாதிக்க வேண்டியது. ஹிந்துத்துவ மூவ்மெண்ட் இன்னைக்கு இயக்கமாக தான் இருக்கு. ஐந்தாவதாக திராவிடர் இயக்கம். நீ என்னைக்கு சாகுறியோ அன்னைக்கு தான் நான் சாவேன், நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் நானும் இருப்பேன். இப்போ அவங்களுக்கு யார் எதிரின்னு கேட்டால் நம்ம மட்டும்தான் எதிரி. இங்க வேற யாருமே மூவ்மெண்ட் இல்லை. இந்தியாவில் யாருமே மூவ்மெண்ட் இல்லை. ஒரு மூவ்மெண்ட்டோட ஒரு அரசியல் கட்சி மோதி ஜெயிக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு நடந்தது அதுதான். திராவிடர் மூவ்மெண்ட் கிட்ட, இந்த திராவிட இயக்கத்துக்கிட்ட காங்கிரஸ்னால மோத முடியல. அறுபத்தேழோட போயிட்டாங்க. அன்றைக்கு தமிழகத்தில் நடக்கின்றது இன்றைக்கு தேசிய அளவில் நடக்குது. இதை உணர்ந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நம்ம கொள்கையை ஏற்றுட்டு அந்தந்த மாநிலத்தில் திராவிட இயக்கமாக மாறினால் தவிர இந்த இந்தியாவை காப்பாற்ற முடியாது. இதைத்தான் நம்ம பேச நினைக்கிறோம், இதைத்தான் பேச நினைக்கிறோம். இதை இதை சொன்னா பிரிவினை, எப்பா நானாப்பா பிரிவினைவாதி, நானா பிரி பிரியக்கூடாதுன்னு சில விஷயம் பேசுகிறேன், அது உனக்கு பிடிக்கலன்னா நான் பிரிவினைவாதியா? எப்பா இதெல்லாம் பிரியக்கூடாது ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறேன், நாங்கள் பிரிவினைவாதியா? ஒன்றும் வேணாம், சாதாரண ஒரு விஷயம்.
நாடாளுமன்றத்தில் மௌசம் என்கின்ற ஒரு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் திடீர்னு ஒரு நாள் வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் ஏன் இந்தியை எதுக்குறீங்க அப்படின்னு கேட்டார். நான் கேட்டேன், இந்தியை நாங்கள் எதிர்த்தோமா, எப்போ எதிர்த்தோம் அப்படின்னு கேட்டேன். திரு திருன்னு பார்த்தாரு, என்னங்க பெரிய போராட்டம்லாம் நடத்திருக்கீங்க இந்திக்காக, திடீர்னு இந்தியை எதிர்க்கலைன்னு சொல்றீங்க. நாங்கள் இந்தியை எதிர்க்கலையே, இம்போசிஷன் தான் நாங்கள் எதிர்த்தோம், இந்தியை திணிக்கிறத தான் நாங்கள் எதிர்த்தோம். இந்திய எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இந்தியோ இல்லை எந்த மொழியோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் மேலே திணிக்கிறது தான் பிரச்சனை. உன் மொழியை கொண்டாந்து என் மேலே திணிக்கிறது பிரச்சனை, அது வேணான்னு சொல்கிறோம். திரும்ப அவங்க கேட்குறாங்க, இந்தியான்ற ஒரு ஒற்றை நாடு எல்லா பக்கம் பேசுறதுக்கும் புழங்குறதுக்கும் ஒரு மொழி இருந்தால் நல்லது தானே. ஒரு காஷ்மீரில் இருக்கிறவங்க கன்னியாகுமரியில் வந்து பேசலாம், கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க எங்கேயோ மும்பையில் போய் பேசலாம், ஒரு பொதுமொழி இருக்கிறது நல்லது தானே. அப்ப ஏன் நீங்கள் இந்தியா வந்து எதுக்குறீங்க? இந்தியாவில் அதிகமான நபர்களால் பேசக்கூடிய மொழி, அதனால தான் நாங்கள் இந்தின்னு சொல்கிறோம். ஒருவேளை இந்தியாவில் அதிகமாக பேசக்கூடிய மொழி வந்து தமிழாக இருந்தால் கூட நாங்கள் தமிழை சொல்லுவோம். அவங்க அப்படி சொல்கிறாங்க, நாங்களும் திணிக்கல, இதே தமிழ் தான் நிறைய பேர் பேசுகிறாங்கன்னா கூட தமிழ் இருக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம், ஏன் எதுக்குறீங்க அப்படின்னாங்க. அப்போ தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டித் தேர்வுகளை எல்லாம் இப்போ நீங்கள் ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் நடத்துறீங்க. யூபிஎஸ்சிஸ் வந்து நீங்கள் நியாயமாக ஆங்கிலத்தில் மட்டும் நடத்தினா ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் நடத்துறீங்க. இந்திய பொது மொழின்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்தியில் மட்டும்தான் அந்த தேர்வுகள் எல்லாம் நடக்கும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஆங்கிலத்தில் பேசிகிட்டு இருக்கோம். யாரும் அந்த எம்பி கிட்ட நான் சொல்கிறேன், மௌசம் கிட்ட சொல்கிறேன், இப்போ நீங்களும் நானும் ஆங்கிலத்தில் தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் லண்டனில் போய் ஒரு வெள்ளைக்காரன்ட்ட ஆங்கிலத்தில் ஜெயிச்சிட முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். ரெண்டு பேரும் இப்போ இங்கிலீஷ் தான் பேசுகிறோம், ரெண்டு பேருக்கும் புரியுது. ஏதோ ஒரு எக்ஸாம் லண்டனில் நடக்குது, ஒரு வெள்ளைக்காரர் அதில் கலந்துக்கிறாரு, ஆங்கிலேயர் கலந்துக்கிட்டாரு. யார் அதிக மார்க் எடுப்பார் எனக்கு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக அந்த ஆங்கிலேயர் தான் எடுப்பார். அப்போ ஹிந்தியில் வச்சா நீ தானே எடுப்ப, நான் எடுக்க முடியாதுல்ல. என்னதான் நான் கற்றுக்கிட்டாலும் அது உன்னுடைய தாய்மொழி, உன்னால நான் போட்டியே போட முடியாது. அப்போ என்ன ஆகும், நூறு வேலை இருக்குன்னா நூறு வேலையும் நீ எடுத்துக்குவ, எனக்கு வேலையே இல்லாமல் போகும். அப்போ நான் புறக்கணிக்கப்படுவேன். நான் புறக்கணிக்கப்படுவேல நான் என்ன நினைப்பேன்னா, உன் கூட இருக்க வேணாம்னு நினைப்பேன். பிரிவினை வரும். அந்த பிரிவினை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஏன் ஹிந்தி வேணாங்கிறோம். நாங்கள் ஹிந்தி வேணாங்கிறதுனால நீ என்னைய பிரிவினைவாதின்னு நினைக்கிற சொன்ன உடனே அவர் அப்படியே யோசிக்கிறாரு. அந்த எம்பி வந்து அப்படியே யோசிக்கிறாரு. You are right Abdullah சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஒத்துக்கிறார், you are right, நாங்கள் பேசுவது பிரிவினைவாதம் அல்ல. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு வீட்டில் இருக்கிறோம், அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தோம்னா எல்லாம் ஒத்துமையாக இருந்து ஒன்றா இருந்து அவங்கவுங்களுக்கு உள்ள ரூமு ஒரு ஒரு தனித்தனி ரூமு எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறது பேசுகிறது உங்களுடைய பார்வைக்கு தவறாக தெரிகிறது. ஆனால் இது நீண்ட நாள் நீடிக்காது. இது காலங்கள் மாறிக்கொண்டே வருகிறது. இன்றைக்கு தெலுங்கானாலேருந்து நான் இத்தனை தோழர்களை பார்த்தப்ப எனக்கு உண்மையிலே அளவிட முடியாத சந்தோஷம். இந்த மாற்றம் எப்படி எங்கேருந்து வருது? இத்தனை நாளாக பக்கம் தானே, ரொம்பலாம் இவங்க ஒன்றும் காஷ்மீர்லேருந்து வரல, இவங்க ஒன்றும் ராஜஸ்தான்லேருந்து வரல, இந்த கும்மிடிப்பூண்டி தாண்டி அங்கிட்டு போனோம்னா ஆந்திரா தெலுங்கானா, இவ்வளவு பக்கத்தில் இருந்தவங்க இவ்வளவு நாள் வராதவங்களால ஏன் வர முடியுது அப்படின்னா, இன்றைக்கு காலம் மாறுகிறது, வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நான் எனக்கு நினைவு இருக்கிறது, செய்தி நினைவு இருக்கிறது, ஆனால் எந்த இடம் என்று மறந்துவிட்டேன். நம்முடைய பேராசிரியர் சுபவீர பாண்டியன் ஐயா அவர்களும் நானும் கலந்து கொண்ட ஒரு மேடையிலே இதை நான் சொன்னேன். மீண்டும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்காக இந்த செய்தியை நான் மீண்டும் பதிய விரும்புகின்றேன். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, குரங்கிலிருந்து மனிதனாக நாம் மாறிய பிறகு, சிறு சிறு குழுக்களாக நாம் மாறிய பிறகு, ஒருத்தர் கையில் எப்படி அதிகாரம் போச்சுன்னா, ரெண்டு பேர் அடிச்சு பண்ணான்னு நண்பர் ஸ்டாலின் இருக்கிறார், ரெண்டு பேரும் மோதிக்குவோம், கையில தான் பலம். யார் கையில் பலம் ஜாஸ்தியாக, ஒருவேளை அவர் என்னைய குப்புற தள்ளிட்டாலோ அவர் ராஜா ஆயிடுவார், இல்லைன்னா நான் அவரை குப்புற தள்ளிட்டேன்னா நான் ராஜா ஆயிடுவேன். அப்படிதான் அன்னைக்கு அதிகாரம் போச்சு. பிறகு அது எப்படி மாறுதுன்னு கேட்டீங்கன்னா, கல்கால முறையில் கற்கால முறையில் மனிதன் கண்டுபிடித்த முதல் ஆயுதம் கோடாரி. கல் கோடாரி தான் மனிதன் கண்டுபிடித்த முதல் ஆயுதம். அவர் என்னை அடிக்க வர்றாருன்னா ஒரு ரெண்டு அடி முன்னாடி மூணு அடி முன்னாடி இருந்து அந்த கோடாரியை எடுத்து நான் அவரை அடிச்சிருவேன். அப்போ எவன் ஒருவனுக்கு கோடாலியை மிக திறமையாக கையாள தெரிகிறதோ அவன் கையில் வந்து அந்த அதிகாரம் அதெல்லாம் போய் சேரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த வாசுதேவர் கையில் அந்த கோடாலி இருக்கும். கடவுள் அவரோட படத்தில் பார்த்தீங்கன்னா கையில் கோடாலி வச்சிருப்பார், அதிகாரத்தின் குறியீடு அது. பிறகு இரும்பு காலம் வருது. ஒரு ரெண்டு அடி மூணு அடி நீங்கள் கோடாலியில் அடிக்க வர்றீங்கன்னா நான் ஒரு ஈட்டி எடுத்து வேல் வச்சு ஒரு ஆறு அடி வேல் வச்சு நான் உங்களை தாக்கிடுவேன். அப்போ ஈட்டியை யாரால் திறமையாக கையாள தெரியுதோ அவன் கையில் அதிகாரம். முருகர் கையில் வேல் வச்சிருப்பார், அவருக்கு அதிகாரத்தோட அடையாளம், அவர் கையில் ஒரு வேல் வச்சிருப்பார். பிறகு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வில்லம்பு கண்டுபிடிக்கிறாங்க. நீ ஒரு ஆறு அடி ஈட்டி எடுத்துட்டு நீ என்னை ஜெயிக்கிறதுக்கு வரேன்னா நான் தூரத்துலேருந்து உன் மேலே நான் ஒரு வில்லை விட்டுருவேன். அப்போ வில்லு யார் திறமையாக ஒருத்தன் பயன்படுத்துறானோ அவன் கையில் அந்த அதிகாரம் போயிடுச்சு. அப்போ ராமர் கையில் வில்லு வந்துடுது, அர்ஜுனர் கையில் அவங்க கையில் எல்லாம் வில்லு வந்து சேருது. பிறகு மிருகங்களை பழக்கிறாங்க. மிருகங்களை பழக்கி குதிரையில இருந்து போட்டி போடுறது, அதாவது நேருக்கு நேர் நின்று விடையில நீ என்னை அடிக்க முடியாது, நான் மூவிங்லேயே இருப்பேன், நான் வந்து குதிரையிலே இருப்பேன், நீ ஆனால் அந்த குதிரை மேலேருந்து உன்னை அடிப்பேன் அப்படிங்கையில மிருகங்களின் மேலிருந்து போர் செய்வதுங்கிறது யார் திறமையாக இருக்கணும் அவன் கையில் அதிகாரம் போதுங்கையில பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டரோட குதிரையிலேருந்து நம்ம செஞ்சி இவரோட குதிரையிலேருந்து இப்போ ராஜா தேசிங்க குதிரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க குதிரையில தான் உட்காந்து, நம்ம ஊர் மன்றோ கூட மன்றோ கூட பாருங்க, கவர்னர் மன்றோ கூட சிலை மேலே தான் உட்காந்துருப்பாரு, ஏன்னா அதிகாரம் மிக்க வரான், அது நல்லா தெரியுது அப்படின்னு. பிறகு ஜனநாயகம் வருது, அடிச்சுக்கிறோம் போகிறோம். இயந்திர காலம் வந்த பிறகு அச்சு இயந்திரம் வருது. அதிகாரத்தை கைப்பற்ற ஒருத்தர் ஒருத்தர் ரத்த சிந்தனமோ இதெல்லாம் பண்ணணுமாங்கிற சிந்தனை வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஜனநாயகம் வளருது. ஒரு நாள் மாலை இருந்து கூட்டம் போட்டு பேசினா அது பத்திரிகையில் அடுத்த நாள் உலகம் ஃபுல்லாக போகும். இன்றைக்கு நான் சாயந்தரம் பேசுகிற கருத்து, இன்றைக்கு காலையில் நான் பேசுகின்ற கருத்து அடுத்த நாள் பத்திரிகையாக பல்வேறு இடங்களுக்கு போய் சேரும்போது ஒரு தலைவன் ஆயுதத்தை ஏந்த வேண்டியதில்லை, அவருடைய அறிவை மக்களுக்கு தெரிய வைத்து விட்டால், அவருடைய கொள்கையை சொல்ல வைத்து விட்டால், சிந்திக்க வைத்து விட்டால் அதிகாரத்தை பிடிக்கலாம்ங்கிற நினை அந்த நிலை வரும்போது பிறகு பல்வேறு தலைவர்கள் நம்முடைய அண்ணா வரைக்கும் டாக்டர் கலைஞர், நம்முடைய தலைவர் கலைஞர் வரைக்கும் நாவினுடைய வலிமையினால், சிந்தனையின் வலிமையினால் ஆட்சியை பிடிக்கக்கூடிய, அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய, நல்லதை சொல்லக்கூடிய காலம் இருந்தது. இன்றைக்கு அந்த இடத்துக்கு வந்து இணையம் வந்து சேர்ந்திருக்கு. இன்னைக்கு பிரிண்ட் மீடியா வந்து அவுடேட்டட். இன்றைக்கு அந்த இடம் வந்து இணையத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. பிரிண்ட் மீடியா மட்டும் வச்சு நம்ம தமிழில் மட்டும் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்ததுனால தான் கும்மிடி பூண்டியை நம்மளால் தாண்ட முடியல. நம்ம பெரியார் மையம் போய் நம்ம டெல்லியில் ஆரம்பித்தாலும் கூட அந்த செய்தியையும் பல பேர்கிட்ட சொல்ல முடியல. நமக்கும் மொழி பிரச்சனை இருந்தது, எல்லாம் இருந்தது. நமக்கு தெரிந்த ஆங்கிலமும் அவர்களிடத்துல இல்லை. ஆனால் தோழர்களே, இன்றைக்கு அந்த கவலையே இல்லை. நீங்கள் முகநூலில் உங்கள் மொழியிலேயே எழுதினால் டிரான்ஸ்லேட்னு போட்டிருக்கு. இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய தோழர்களோட போஸ்ட்டை நான் பார்க்குறேன். அவங்க பெங்காலியில் எழுதியிருக்கிறது, அவங்க வந்து ஒரியா மொழியில் எழுதியிருக்க, டிரான்ஸ்லேட்னு அடிச்சுன்னா அழகாக தமிழில் வருது. அதே இதில் உடனே தமிழில் வந்துடுது. யாரும் நமக்கு பக்கத்துலேருந்து மொழிபெயர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை புரிந்து கொண்டு நம்முடைய தோழர்கள் செய்ய வேண்டிய, தயவு செய்து இணையத்தில் தீவிரமாக இயங்குங்கள்.